இது என்னோட வயல். இந்த வயல் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு உயரமா வளர்ந்துருக்கிறதுக்கும் நம்ம நாட்டு ரகம் வந்து செழுமையா இருக்கிறதுக்கும் என்னோட தாய் வந்து எந்த அளவுக்கு எங்களோட ஒத்துழைப்பு இருக்கோ அதோட ஒரு படி மேலாக எங்க தாயோட ஒத்துழைப்பு இருக்கு. ஆஹ் அவங்களோட முயற்சி, தாய் தந்தையோட முயற்சினாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து இந்த நெல் இவ்வளவு உயரம் வளர்ந்துருக்கு.
நான் பேசவா?
இல்ல ம் ஏதாவது சொல்லுங்க.
பாட்டு படிக்கவா?
அதெல்லாம்
இந்த ரசாயன உரம் இடாம நாங்க இந்த குப்பையை போட்டு செய்யறதுனால பஞ்சகாரியம், பூச்சி கொல்லி, எலிக்கு பப்பாளிக்காய் இது மாதிரி நாங்க செஞ்சுக்கிட்டு வரோம்.
பஞ்சகாரி.
அதனால எங்க உடம்பும் ஆரோக்கியமா இருக்கு, எங்க வயலும் நல்லா பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, எங்க குடும்பமே நல்லா நாங்க இருக்கிறோம். இதுக்கு அவ்வளவு காரணம் ஆர்வம் யாருன்னு சொன்னா நம்ம நம்மாழ்வார் ஐயா, அவர் தான் எங்களுக்கு முழுக்க ஒத்துழைப்பு. வேற
வணக்கம் தோழர்களே. போன முறை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மாப்பிள்ளை சம்பாவை வந்து காணொலி பண்ணி உங்கள் மத்தியில வந்து இணையதளத்துல, அதுவும் பேஸ்புக்ல வந்து பாத்தீங்கன்னா முகநூல்ல வந்து உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். நல்ல வரவேற்பு. இந்த வரவேற்பு வந்து நம்ம விவசாயிகளுக்கு கிடைக்கிற ஒரு வெற்றியா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இயற்கை விவசாயம்ங்கிறது ஏதோ தன்தோன்றித்தனமா விளையாட்டுத்தனமா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, பண்ண முடியாத ஒன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க. இது வந்து எளிய முறையில நம்ம பண்றதுக்கு ஐயா நம்மாழ்வார் பல விதைகளை விதைத்துட்டு போயிருக்காரு.
ம்.
அந்த விதையில நான் ஒருத்தன் இங்க முளைச்சிருக்கேன். இங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்க வந்து பாத்தீங்கன்னா கரடஞ்சம்பாங்கிற ஆதி காலத்து நெல்லு. இந்த கரடஞ்சம்பாவுக்கு வந்து வயசு அஞ்சரை மாசம். இன்னைக்கு சராசரி வந்து என்னோட கருணஞ்சம்பா வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு அடி ஒசரம் வளர்ந்துருக்கு. அஞ்சடி ஒசரத்துலயும் ஒவ்வொரு கருந்தடமா இருக்குது. அதுக்கு காரணம் வந்து நம்ம இயற்கை உரம் தான். பஞ்சகாவியம், ஆஹ் பூச்சி விரட்டி வந்து இலை தலைகுலையை கொண்டு பூச்சி விரட்டி நம்ம தயார் பண்ணி நம்ம பண்ணிக்கிட்டோம். இப்போ வயல்ல வந்து குழி போட்டு இந்த வயலை வந்து நம்ம உரமாக்கிக்கிட்டோம். ஆஹ் நீங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்னைய வந்து ப வெளிநாடுகள்ல இருந்து தொடர்பு கொள்றாங்க, நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நிறைய தொடர்பு கொள்றாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆஹ் எனது அன்பார்ந்த நன்றி. ஏன்னா ஆஹ் விவசாயம்ங்கிறது இன்னைக்கு வந்து பொய்த்து போன ஒன்றா இருக்கு. ஆனா இன்னைக்கு விவசாயத்தை வந்து நல்ல முறையில பண்ணலாம்ங்கிறதுக்கு இந்த ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். ஆஹ் என்னோட இணைய முகவரியில வந்து என்னோட ஆஹ் தொலைபேசி நம்பரை வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த நம்பரை எடுத்து நீங்க வந்து அவசியம் உங்களுக்கு தேவையான விதை நெல்லுகளை வந்து ஆஹ் தர்றதுக்கு நான் எந்நேரமும் தயாரா இருக்கேன். ஏன்னா வந்து நம் ஆதி தமிழன் செய்த விவசாயம் வந்து மீளணும். ஆஹ் நமது குடும்பங்கள் விவசாய குடிகள் ஆரோக்கியமாகவும் ஆஹ் இனிமே வந்து இது ஒரு அழியும் தொழிலா இல்லாம ஆக்க தொழிலா இருக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒண்ணு என்ன சொல்லிக்கிறேன்னா, முயற்சி என்னைக்குமே வந்து வீண் போகாது, வீண் போகலை. நீங்களும் முயற்சி செய்வோம். அதுவும் எப்ப செய்வோம் எப்ப செய்வோம்னு நினைக்காதீங்க. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போல கெடும் தாளா வேளாண்மை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அருமையா நம்ம சொல்லியிருக்காரு. எந்த ஒரு காரியத்தையும் செய்ய நினைச்சிட்டோம்னா செஞ்சே ஆகணும். அப்படி செஞ்சோம்னா அதுல வந்து வெற்றி நிச்சயமா இருக்கு. ஆஹ் நீங்க அவசியம் என்னைய தொடர்பு கொள்ளலாம். இயற்கை விவசாயத்துல எல்லோரும் நாம ஒன்னா கைகோர்ந்து, இப்ப நண்பர்கள் நிறைய பேர் கைகோர்ந்துருக்காங்க. நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பண்ணுவோம், வெற்றி அடைவோம். வெற்றிங்கிறதோட வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு நாம நல்லதை கொண்டு போய் சேர்த்துருவோம். அந்த நம்பிக்கை இருக்குது. வாங்க நண்பர்களே, நன்றி.